Welcome to Mayura Creations friends. நம்ம இனி வரக்கூடிய பட்டம் சித்திரப்பட்டம். நம்ம விதை விதைக்கிறதும் மாடி தோட்டத்தில் இருக்கிற மண்ணையும் உரத்தையும் கரெக்டாக யூஸ் பண்ணுறதும் ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும். எந்த சீசனுக்கு நம்ம என்ன விதைச்சா நல்லா வருமோ அதை விதைக்கணும். ஆடிப்பட்டத்தில் சில விதைகள் விதைக்கலாம். வேறு வேறு பட்டங்களில் வேறு வேறு விதைகள் தான் விதைச்சாகணும். இப்போ சித்திரப்பட்டம் நல்ல நமக்கு வெயிலாக இருக்கும். இந்த பட்டத்தில் என்ன விதைச்சா நமக்கு ஈல்டு நல்லா இருக்குமோ பார்த்து அதை விதைக்கிறது தான் நமக்கு நல்லது. இந்த காம்போவில் 25 வகையான விதைகள் நான் வந்து காம்போவில் கொடுத்துருக்கேன். நிறைய கீரை வகைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி, இன்னும் நிறைய வகைகள் 25 வெரைட்டி இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய இது கொடுத்துருக்கேன், லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன் என்னென்ன விதைகள் அப்படிங்கிறது. இது இந்த சீசனுக்கு நீங்கள் விதைச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். நமக்கு திரும்ப திரும்ப நம்ம வச்சுருக்கிற ஒரு பேக்கோ ஒரு பாட்டோ எதாக இருந்தாலும் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வெய்ய காலத்தில் நம்ம சும்மா போட்டோம்னா நமக்கு லாஸ் தான். நம்ம உரம்லேருந்து எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்குகிறோம் இல்லைங்களா, அதனால் லாஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் ரெகுலராக விதைச்சிட்டே இருங்க. இதில் என்னென்ன விதைகள் இருக்குங்கிற லிஸ்ட்டு கீழே இருக்குது. இது வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயும் வாங்கிக்கலாம், வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம். இதனுடைய விலை விவரம் என்ன அப்படிங்கிறத நான் டாப்பிக்கில் கொடுத்துருக்கேன். இது ஒவ்வொரு பட்டத்துக்கும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி காம்போ கொடுத்துட்ருக்கோம். இது போலவே தான் நம்ம ஃபெர்டிலைசர் காம்போ அந்த மாதிரியும் கொடுத்துட்ருக்கோம். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நார்மலாக வாங்கும்போது உங்களுக்கு 25 வெரைட்டி விதை அப்படிங்கிறது வந்து ரூ. 500 அந்த ரேஞ்ச் வரும். ஏன்னா ரூ. 20 ஒரு பேக்கெட் வருது. இதில் பாதிக்கும் கொரியரும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவேன். எப்பயுமே உங்களுக்கு காம்போ கொடுக்குறோம் அப்படின்னா அதில் கொரியர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். இதில் இது மொத்தமே 100 கிராம் தான் வரும். நீங்கள் இதில் கூடயே ஏதாவது ஃபெர்டிலைசர் வேணும்னாலும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பிளான்ட்டு கூட இதில் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம், கொரியர் ஃப்ரீயாக வர்றதுனால. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த காம்போஸ் எப்பயுமே உபயோகமாக இருக்கும். இந்த சீட்ஸ் காம்போவும் அடுத்த நமக்கு அடுத்த சித்திரப்பட்டத்தை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நான் இது உங்களுக்கு கொத்தமல்லி கூட கொடுத்துருக்கேன். ஹைப்ரிட் கொத்தமல்லியும் கொடுத்துருக்கேன். இந்த வாட்டி நாட்டு கொத்தமல்லி ரெண்டுமே கொடுத்துருக்கேன். ரெண்டுமே சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலக்கீரை அந்த மாதிரி நிறைய போட்டோன்னே ரொம்ப ஈஸியாக வளருது பாலக்கீரையெல்லாம் இந்த கிளைமேட்டுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.